இயேசு கிறிஸ்துவில் மிகவும் அன்பானவர்களே, மார்க் எழுதின நற்செய்தி நூலின் பதிமூன்றாம் அதிகாரத்தின் வேத தியான பகுதிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். பனிரெண்டாம் அதிகாரத்தின் இறுதியிலே வேதபாரகர்களை குறித்து ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்றும், தன்னிடமிருந்த அனைத்தையும் கொடுத்துவிட்ட விதவையின் காணிக்கையை குறித்தும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லியிருந்தார். இந்த பதிமூன்றாம் அதிகாரம் ஒலிவமலை சொற்பொழிவு அல்லது இயேசு கிறிஸ்துவின் கடைசி கால போதனை என்று இந்த அதிகாரத்தை நாம் குறிக்கலாம். இது ஒரு முக்கியமான குறுகிய அதிகாரம். ஆண்டவருடைய இரண்டாம் வருகையை குறித்த அநேக சத்தியங்களை இயேசு கிறிஸ்துவானவர் தெளிவாய் செயல் வடிவிலே சொல்லியிருக்கின்றார். ஒன்றாம் வசனத்திலிருந்து நான்காம் வசனம் வரைக்கும் முன்னறிவிக்கப்பட்ட எருசலேம் ஆலயத்தின் அழிவை குறித்தும், ஐந்தாம் வசனத்திலிருந்து பதிமூன்றாம் வசனம் வரைக்கும் இயேசு கிறிஸ்துவின் வருகையின் முடிவுக்கு முன்பு உள்ள துன்பங்களை குறித்தும், பதினான்காம் வசனத்திலிருந்து இருபத்தி மூன்றாம் வசனம் வரைக்கும் பாழாக்குகின்ற அருவருப்பும் மகா உபத்திரவ காலத்தை குறித்தும், இருபத்தி நான்காம் வசனத்திலிருந்து இருபத்தி ஏழாம் வசனம் வரைக்கும் மனுஷகுமாரனின் வருகையை குறித்தும், இருபத்தி எட்டாம் வசனத்திலிருந்து முப்பத்தி ஏழாம் வசனம் வரைக்கும் அத்திமரத்தை குறித்த பாடத்தை கொடுத்து விழித்திருந்து ஜெபிக்க வேண்டும் என்ற ஒரு அவசர அழைப்பும் நமக்கு கொடுக்கப்படுகின்றன. மீண்டும் மீண்டும் எச்சரிக்கையாயிருங்கள் என்றும் விழித்திருங்கள் என்றும் இந்த அதிகாரத்திலே சொல்லப்பட்டது. நாம் எவ்வளவு கவனமாக இருக்க வேண்டும், கர்த்தருடைய வ- வருகையை எதிர்நோக்கி கொண்டிருக்க வேண்டும் என்பதை குறித்து நமக்கு ஒரு தெளிவை கொடுக்கின்றது. ஒன்றாம் வசனத்திலிருந்து நான்கு வரைக்கும் முன்னறிவிக்கப்பட்ட எருசலேம் ஆலயத்தின் அழிவை இங்கு பார்க்கிறோம். போதகரே, இந்த கல்லுகள் எப்படிப்பட்டது, இந்த கட்டடங்கள் எப்படிப்பட்டது பாரும் என்று கேட்கின்றார்கள் சீடர்கள். ஏனென்றால் ஜோசிபஸ் என்று சொல்லப்படுகின்ற வரலாற்று ஆசிரியர் எருசலேம் ஆலயத்தின் மிகப்பெரிய கல்லுகளை குறித்து குறிப்பிடுகின்றார். மிகவும் பளிங்கு கல்லான இந்த கல் முப்பத்தி ஏழு அடி நீளமும் பனிரெண்டு அடி உயரமும் பதினெட்டு அடி அகலமும் உடைய பெரிய கற்களினாலும் இது கட்டப்பட்டிருந்தது. சுமார் நாற்பது ஆண்டுகளாக ஏரோது ராஜாவினாலே கடைசியாய் இந்த கட்டடங்கள் ஆலயத்தை சுற்றிலும் கட்டப்பட்டு கொண்டிருந்தது. ஆனால் கிறிஸ்துவுக்கு பின் எழுபதாம் ஆண்டிலே இது ரோமர்களினாலே முழுவதுமாய் அழிக்கப்பட்டதை பார்க்க முடிகின்றது. ஒரு கல்லின் மேல் ஒரு கல் இராதபடிக்கு எல்லாம் இடிக்கப்பட்டு போகும் என்று இயேசு கிறிஸ்து சொன்னது அப்படியே நிறைவேறினதை நாம் காண முடிகின்றது.
பேதுருவும் யாக்கோபும் யோவானும் அந்திரேயாவும் நான்கு முக்கியமான சீடர்களும் இயேசு கிறிஸ்துவிடத்திலே தனித்து வந்து, இவைகள் எப்பொழுது சம்பவிக்கும், இவைகளெல்லாம் நிறைவேறும் காலத்துக்கு அடையாளம் என்ன என்று இயேசு கிறிஸ்துவிடம் கேட்கின்றார்கள். ஆகவே தொடர்ந்து இயேசு கிறிஸ்துவானவர் அவர்களுக்கு விளக்கப்படுத்துகின்றார். ஐந்தாம் வசனத்திலிருந்து பதிமூன்றாம் வசனம் வரைக்கும் இறுதி கால முடிவுக்கு முன் என்னென்ன துன்பங்கள் பாடுகள் உண்டாகும் என்று சொல்லி, ஆகவே உங்களை ஒருவனும் வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள், கவனமாயிருங்கள் என்று இயேசு கிறிஸ்து போதிக்கின்றார். இயேசு கிறிஸ்து எச்சரிக்கையாயிருங்கள் என்று ஐந்தாவது வசனத்திலே, ஒன்பதாவது வசனத்திலே, இருபத்தி மூன்றாவது வசனத்திலே குறிப்பிடுகின்றார். விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்று முப்பத்தி மூன்றாவது வசனத்திலும், விழித்திருங்கள் என்று முப்பத்தி ஐந்து முப்பத்தி ஏழாவது வசனங்களிலும் இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கின்றார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தருடைய வருகையை எதிர்பார்த்து எந்த அளவுக்கு எச்சரிக்கையாயிருக்க வேண்டும், விழித்திருக்க வேண்டும் என்பதை மனதில் கொண்டவர்களாக நாம் வாழ அழைக்கப்பட்டிருக்கின்றோம். காரணம், நாம் இந்த உலகத்திற்கு உரியவர்கள் அல்ல, நித்தியத்திற்குரியவர்கள். நித்திய பரலோக தேவ ராஜ்யத்தை குறித்த எண்ணத்தோடு எப்போதும் இந்த உலகத்திலே வாழும்போது கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதே போல ஆண்டவருடைய வருகைக்காக விழித்திருக்க வேண்டும் என்பதை மறந்து போகாமல் இருக்க வேண்டும். ஆறாவது வசனத்திலே, என் நாமத்தை கொண்டு நானே கிறிஸ்து என்று சொல்லி அநேகரை வஞ்சிப்பார்கள். இது இயேசு கிறிஸ்துவின் காலம் தொடங்கி இன்றைய நாள் வரைக்கும் அவருடைய வருகை மட்டும் நானே கிறிஸ்து, ஆகவே நீங்கள் என்னை வணங்க வேண்டும், கிறிஸ்துவுக்கு செய்வது எனக்கு செய்வது, ஆகவே எனக்கு நீங்கள் என்னெல்லாம் செய்கிறீர்களோ அது கடவுளுக்கு செய்கிறது என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற ஒரு கூட்டத்தார் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கிறார்கள். இப்படி நல்லவர்களாய் தங்களை காண்பித்து நடிக்கும் நயவஞ்சகர்களை நம்பி கெட்டு போனவர்கள் அநேகர். நானும் நீங்களும் மிக கவனமாக எச்சரிக்கையாக வஞ்சிக்கப்படாதபடிக்கு விழித்திருக்க அழைக்கப்பட்டோம் என்பதை வேதம் நமக்கு கற்பிக்கின்றது. இனி கடைசி காலத்திலே என்னென்ன நடக்கும் என்பதை குறித்து இயேசு கிறிஸ்து ஒரு பட்டியலிடுகின்றார். யுத்தங்கள், யுத்தங்களின் செய்திகள் கேள்விப்படும் என்று. இன்றைக்கும் உலகத்திலே பல யுத்தங்கள் நடந்து கொண்டு தான் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஜனத்துக்கு விரோதமாய் ஜனம், ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யம், பூமி அதிர்ச்சி, பஞ்சம், கலகம் இவைகளெல்லாம் உண்டாகும் என்று இயேசு கிறிஸ்து சொல்லி, ஆகவே நீங்கள் எச்சரிக்கையாயிருக்க வேண்டும் என்று நமக்கு சொல்லுகின்றார். அதோடு கூட நற்செய்தி அறிவிப்பதிலே துன்புறுத்தல்கள் அதிகமாய் வரும் என்பதை இயேசு கிறிஸ்து முன்னறிவித்திருக்கின்றார். ஒன்பதாவது வசனத்திலே, உங்களை ஆலோசனை சங்கங்களுக்கு ஒப்பு கொடுப்பார்கள், நீங்கள் ஜெப ஆலயங்களிலே அடிக்கப்படுவீர்கள், என் நிமித்தம் தேசாதிபதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் சாட்சியாக அவர்களுக்கு முன்பாக நிறுத்தப்படுவீர்கள் என்று தன்னுடைய வருகைக்கு முன்பாக நற்செய்தி அறிவிப்பவர்களுக்கு என்னென்ன தொல்லைகள் வரும் என்பதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கும் ஆண்டவருடைய சத்தியத்தை அறிவிக்கின்ற அநேகரை இயேசு கிறிஸ்துவை நம்பி விசுவாசித்து வீடுகளிலே கூடி ஜெபிக்கிறவர்களை கூட அடித்து துன்புறுத்துகிறவர்கள், கைது செய்கிறவர்கள், சித்திரவதை செய்கிறவர்கள், விசுவாசத்திற்காக நிற்பவர்களை கொலை செய்கிறவர்கள், அவருடைய குடும்பத்தினரை துன்பப்படுத்துகிறவர்கள் பெருகிக் கொண்டே வருகிறார்கள். ஒரு கணக்கெடுப்பின்படி உலகமெங்கும் ஒரு ஆண்டிலே ஒன்றரை லட்சத்திற்கு அதிகமான பேர் கிறிஸ்துவுக்கு சாட்சியாக, இரத்த சாட்சியாக கொலை செய்யப்படுகிறார்கள் என்றும், பதினைந்து லட்சத்திற்கு மேற்பட்டவர்கள் துன்புறுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்படுகின்றார்கள் என்றும் சொல்லப்படுகின்றது. ஆகவே ஒருவேளை நாம் இவ்வாறு துன்பப்படுத்தப்படாவிட்டாலும் இப்படி துன்பப்படுத்தப்படுவோருக்காக ஊக்கமாக கருத்தோடு ஜெபிக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் வருகையை குறித்து சொல்லும்போது சகல ஜாதிகளுக்கும் சுவிசேஷம் முந்தி பிரசங்கிக்கப்பட வேண்டும். ஆகவே உலகத்திலே ஆறாயிரத்துக்கு அதிகமான இன மக்கள் அல்லது ஜாதி இன மக்கள் வாழுகின்றார்கள். இப்படி அனைவருக்கும் சுவிசேஷத்தை அறிவிப்பது இன்று வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய கடமை என்பதை மறந்து போக வேண்டாம். நம்மால் முடிந்த வரைக்கும் சுவிசேஷத்தை மற்றவர்களுக்கு அறிவித்துக் கொண்டிருப்போம். தொடர்ந்து இப்படி சுவிசேஷ பணியை செய்து கொண்டிருக்கின்ற மிஷினரி ஊழியங்களுக்காக ஜெபிக்க வேண்டியது நம்முடைய கடமை. நம்மோ நமக்கு ஆண்டவர் கொடுத்தவற்றிலிருந்து எவ்வளவு இந்த ஊழியங்களுக்காக நாம் பொருளுதவி செய்ய முடியுமோ அவ்வளவு பொருளுதவி செய்து இந்த ஊழியங்களை தொடர்ந்து தாங்க வேண்டியது நம்முடைய கடமை என்பதையும் மறந்து போக வேண்டாம். முடிவு பரியந்தம் கர்த்தருக்குள்ளாய் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். ஆகவே கர்த்தருடைய வருகை பரியந்தம் விசுவாசத்திலே அவருக்குள்ளாய் நிலைத்து நிற்க அழைக்கப்படுகின்றோம். பதினான்காம் வசனத்திலிருந்து இருபத்தி மூன்றாவது வசனம் வரைக்கும் பாழாக்குகின்ற அருவருப்பும் மகா உபத்திரவத்தை குறித்தும் சொல்லப்பட்டிருக்கிறது. இதே செய்தியை தானியேல் ஒன்பதாம் அதிகாரம், பதினொன்றாம் அதிகாரம், பனிரெண்டாம் அதிகாரங்களிலும் நாம் பார்க்க முடிகின்றது. ஆகவே ஆண்டவருடைய வருகைக்கு முன்பாக கர்த்தருடைய வருகையிலே எப்படி பங்கெடுக்க வேண்டும் என்பதை சிந்தித்து கொள்வதை விட இந்த உலகத்திலே எப்படி நாம் தப்பித்து கொள்ளலாம் என்று நம்புவது சரியில்லை என்றும், ஆகவே நாம் கர்த்தருடைய வருகைக்காக எப்பொழுதும் ஆயத்தமாக இருக்க வேண்டும் என்பதை குறித்து இந்த வசனம் சொல்லி காட்டுகிறது. முழுமையான ஆயத்தத்தோடு இருக்கிறோம் என்றால் வீட்டின் மேல் எதையாகிலும் எடுத்துக்கொள்வதற்கு உள்ளே போவதற்கு நமக்கு நேரமோ சிந்தையோ இருப்பது கிடையாது. வயலில் இருக்கிறவன் தன் வஸ்திரத்தை எடுப்பதற்கு பின்னிட்டு திரும்பாதிருக்க கடவன் என்றால் முழு ஆயத்தத்தோடு கர்த்தருடைய வருகையை எதிர்நோக்கி எப்போதும் எச்சரிக்கையாய் வஞ்சிக்கப்படாதபடி விழித்திருக்க ஆண்டவர் நமக்கு அழைத்திருக்கிறார் என்பதை மறந்து போக வேண்டாம். கடைசி காலத்திலே வஞ்சிக்கிற ஏமாற்றுகிறவர்கள் அநேகர் இருப்பார்கள். இதோ கிறிஸ்து இங்கே இருக்கிறார், அதோ அங்கே இருக்கிறார் என்று அநேகர் ஏமாற்றுகின்ற கள்ள தீர்க்கதரிசிகளாக இருப்பார்கள். கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கத்தக்கதாக அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்வார்கள். ஆகவே இப்படிப்பட்ட கள்ள தீர்க்கதரிசிகள், கள்ள போதகர்கள், ஏமாற்றுகிறவர்களால் அவர்களை செய்கின்ற அடையாளங்களையும் அற்புதங்களையும் அவர்கள் பேசுகின்ற பேச்சுக்களையும் கேட்டு நாம் ஏமாந்து போகாதபடி எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும் என்பதை இயேசு கிறிஸ்துவாகிய இரட்சகர் நமக்கு மிக மிக தெளிவாய் சொல்லி இருக்கின்றார். இயேசு கிறிஸ்துவனுடைய வருகையை குறித்து இருபத்தி நான்காம் வசனத்திலிருந்து இருபத்தி ஏழாவது வசனம் வரைக்கும் உபத்திரவம் காலங்கள் வரும், அப்போது ஆண்டவர் சிருஷ்டித்த சிருஷ்டிப்பிலே சூரியன், சந்திரன் இவைகளிலே மாற்றங்கள் வரும். வானத்திலே நட்சத்திரங்கள், வானத்தில் உள்ள சத்துவங்கள் இவைகளிலே பெரிய மாறுதல்கள் வரும். மனிதன் ஆராய்ந்து ஆராய்ந்து கொண்டிருந்தாலும் அவர்களால் அதற்கான விடையை கண்டுபிடிக்க முடியாத சூழ்நிலைகள் வரும். அப்போது மனுஷகுமாரனாகிய கிறிஸ்து மிகுந்த வல்லமையோடும் மகிமையோடும் மேகங்களின் மேல் வருவார் என்பதை அவர் தன்னுடைய இரண்டாம் வருகையை குறித்து கிறிஸ்து மிக தெளிவாக சொல்லுகின்றார். அவர் வருவதற்கு முன்பாக தம்முடைய தூதரை அனுப்பி தெரிந்து கொண்டவர்களை பூமியின் கடைமுனை முதற்கொண்டு வானத்தின் கடைமுனை மட்டுமுள்ள நாலு திசைகளிலிருந்தும் கூட்டி சேர்த்து அவருடைய பிள்ளைகளை தன்னோடு இணைத்து கொள்ளுகின்றார் என்ற செய்தி மிகவும் மகிழ்ச்சியான செய்தி. ஆகவே நானும் நீங்களும் கர்த்தருடைய வருகையிலே அவருடைய தூதர்களினால் ஒன்றாய் சேர்க்கப்பட்டு அவரோடு கூட வாழ்வதற்கு ஆயத்தமாகின்றோம் என்பதை மறந்து போக வேண்டாம். இருபத்தி எட்டாம் வசனத்திலிருந்து முப்பத்தி ஏழாம் வசனம் வரைக்கும் அத்தி மரத்தை சொல்லி அதிலிருந்து நமக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்து நாம் விழித்திருக்க வேண்டும் என்பதை நான்கு முறை இந்த பகுதியிலே மீண்டும் மீண்டும் சொல்லுகின்றார். ஆகவே அத்திமரம் என்பது இஸ்ரவேல் தேசத்தை குறிக்கிறது. அந்த இஸ்ரவேல் தேசம் துளிர்விட்டு வசந்த காலமாய் அது செழித்து வரும்போது இயேசு கிறிஸ்துவானவர் சமீபமாய் வாசலருகே வந்திருக்கிறார் என்று அறியுங்கள் என்று சொல்லுகின்றார்.
இஸ்ரவேல் தேசமானது மே பதினான்காம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டிலே புதிய ஒரு தேசமாக உருவாகி இன்றைக்கு ஒரு பிரமாண்டமான வலிமையுள்ள, அதை யாரும் எதிர்க்கவோ கேள்வி கேட்கவோ முடியாத அளவுக்கு வளர்ந்திருக்கிறதை நாம் பார்க்க முடிகின்றது. ஆகவே இஸ்ரவேல் இந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிறது என்றால் இயேசு கிறிஸ்துனுடைய வருகை மிக சமீபம், அவர் வாசல் அருகே நிற்கிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். முப்பதாவது வசனத்திலே, இவைகளெல்லாம் சம்பவிக்கும் முன்னே இந்த சந்ததி ஒளிந்து போகாதென்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். வானமும் பூமியும் ஒளிந்து போம், என் வார்த்தைகளோ ஒளிந்து போவதில்லை. இஸ்ரவேல் சந்ததி ஒளிந்து போவதில்லை, இயேசு கிறிஸ்துவனுடைய வார்த்தையும் ஒளிந்து போவதில்லை. ஆனால் வானம் பூமி ஒளிந்து போகலாம். ஆகவே இயேசு கிறிஸ்துவனுடைய வருகைக்கு முன்பாக இஸ்ரவேல் சந்ததி, ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததி தழைத்து பெருகுகிறது என்றால் அவர் வாசல் அருகே நிற்கிறார் என்பது அர்த்தம். நானும் நீங்களும் அவரை சந்திக்க ஆயத்தமா? இன்றைக்கே ஆயத்தமாவோம், எச்சரிக்கையாயிருப்போம், வஞ்சிக்கப்படாதிருப்போம், எப்பொழுதும் விழித்திருந்து ஜெபிப்போமாக. முப்பத்தி ரெண்டாவது வசனத்திலே அவர் வரும் அந்த நாளிகையையும் பிதா ஒருவர் தவிர மற்றொருவனும் அறியான் என்று சொல்லுகின்றார். ஆகவே அந்த எப்போது வருவார் என்ற செய்தி வேறு யாருக்கும் தெரியாது, பிதாவானவருக்கு மட்டுமே தெரியும். ஆனால் ஒரு குறிப்பு சொல்லப்படுகின்றது. முப்பத்தி ஐந்தாவது வசனத்திலே விழித்திருங்கள். நான்கு ஜாமங்கள் சொல்லுகின்றார். சாயங்கால ஜாமம், நடுராத்திரி ஜாமம், சேவல் கூவும் அதிகாலை ஜாமம் அல்லது காலை என்று நான்கு ஜாமங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. எந்த நேரத்திலும் அவர் வரலாம். அவர் எப்போது வருவார் என்று தெரியாதபடியினாலே நாம் விழித்திருந்து காத்திருந்து கர்த்தருடைய வருகைக்காக ஆயத்தமாக வேண்டும் என்பதை முப்பத்தி ஆறாவது வசனத்திலே சொல்லுகின்றார். நீங்கள் நினையாத வேளையில் அவன் வந்து உங்களை தூங்குகிறவர்களாக கண்டுபிடியாதபடிக்கு விழித்திருங்கள், ஆயத்தமாயிருங்கள். வேதத்தை தியானித்து அதிலுள்ள வசனங்களை படித்து அனுதினம் அந்த வசனத்தின் அடிப்படையிலே நடந்து நாம் ஊழியம் செய்து பரிசுத்த வாழ்க்கை வாழ்ந்து கர்த்தருடைய வருகைக்காக காத்திருப்போம். கர்த்தருடைய வருகையிலே எடுத்துக்கொள்ளும்படியான வாழ்க்கை வாழ ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.